தமிழர் தந்தை என்று தமிழ் மக்களால் போற்றப்படுகிற அமரர் சீபா ஆதித்தனார் அவர்களது 36ஆம் ஆண்டு நினைவு தினமான இன்று தமிழக காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே அமரர் சீபா ஆதித்தனார் அவர்களுடைய திருவுருவ சிலைக்கு மலர் அஞ்சலி செலுத்தி மாலை அணிவித்து வணக்கத்தையும் அஞ்சலியையும் செலுத்துகிறோம். அமரர் சீபா ஆதித்தனார் அவர்கள் தன் வாழ்நாள் முழுதும் தமிழகத்தினுடைய நலனுக்காகவும் தமிழர்களுடைய உரிமைகளுக்காகவும் தொடர்ந்து குரல் கொடுத்து போராடியவர். பத்திரிகை உலகின் முடிசூடா மன்னராக திகழ்ந்தவர். தினத்தந்தி பத்திரிகையின் மூலமாக தமிழ் மக்களுக்கு வாசிக்க கற்றுக் கொடுத்தவர். கூட்டுறவு துறையில் பல்வேறு சாதனைகளை நிகழ்த்தியவர். தமிழகத்தினுடைய புகழ்மிக்க சபாநாயகராகவும் தமிழக அமைச்சராகவும் இருந்து தமிழ் மக்களுக்கு பல்வேறு நன்மைகளை சாதனைகளை நிகழ்த்திய அமரர் சீபா ஆதித்தனார் அவர்களுடைய புகழ், அவருடைய நினைவு உலகெங்கும் வாழுகிற தமிழ் மக்களுடைய இதயங்களிலே எப்போதும் நீக்கமர நிறைந்திருக்கிறது. அமரர் சீபா ஆதித்தனார் அவர்களுடைய புகழ் வாழ்க என தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பிலே புகழ் அஞ்சலி செலுத்துகிறோம்.
சார், இப்போ இதே நேரத்தில் டெல்லியில தமிழக முதலமைச்சர் பிரதமர் சந்திப்பு நடைபெற போகுது இன்னும் சிறிது நேரத்தில். தொடர்ந்து இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இது வரைக்கும் எந்த விதமான தீர்வு காணப்படல. விவசாய தரப்புல குற்றச்சாட்டு. நீங்க எப்படி பாக்குறீங்க? வெளிப்படையா என்ன பேசணும் கூட சொல்ல மாட்டாங்க அப்படின்றத குற்றச்சாட்டு.
தமிழ்நாடு இப்போதைய முதலமைச்சர், தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சர் இருவரும் மாற்றி மாற்றி டெல்லிக்கு செல்லுகிறார்கள் என்பதை காட்டிலும் டெல்லிக்கு அழைக்கப்படுகிறார்கள் என்று நான் கருதுகிறேன். முன்னாள் முதல்வர், இந்நாள் முதல்வர் டெல்லிக்கு அழைக்கப்பட்டு செல்லுகிற போது தமிழ்நாட்டினுடைய நலன் குறித்தோ, தமிழ்நாட்டில் இருக்கிற விவசாயிகளுடைய பிரச்சனை குறித்தோ, விவசாயிகளுடைய கடன்களை ரத்து செய்வது குறித்தோ, கடுமையாக நிலவி வருகிற வறட்சியை போக்க அதற்கான நடவடிக்கை குறித்தோ, கடுமையாக நிலவுகிற குடிதண்ணீர் பஞ்சத்தை போக்க நிதி பெறவோ, வேலையில்லா திண்டாட்டத்தை போக்கவோ, மின் உற்பத்தியை பெருக்கவோ, தொழில் பெருக்கத்தை ஏற்படுத்தவோ இப்படி தமிழ்நாட்டுடைய நலனுக்கு பிரதமர் அழைத்து பேசுவதாக தெரியவில்லை. ஏனென்றால் இதுவரை 88,000 கோடி ரூபாய்க்கு மேலே தமிழ்நாடு அரசாங்கம் நிதி கேட்டும் சுமார் 4,000 கோடிக்கும் குறைவாகத்தான் மத்திய அரசு நிதி கொடுத்திருக்கிறது. வறட்சியை போக்க, குடிதண்ணீர் பஞ்சத்தை போக்க எந்த நடவடிக்கையும் இல்லை. கிராமங்களிலே ஏரிகள், குளங்கள், கிணறுகள் அனைத்தும் வறண்டு போய் கிடக்கிறது. ஆடு மாடுகளுக்கு குடிக்க தண்ணீர் கிடையாது. கிராம மக்கள், தாய்மார்கள் தண்ணீரை விலை கொடுத்து வாங்குகிறார்கள். அங்கங்கே ஊராட்சி ஒன்றியங்களிலிருந்து லாரிகள் மூலமாக கிராமங்களுக்கு குடிதண்ணீர் சப்ளை செய்ய வேண்டும். இதற்கெல்லாம் தமிழ்நாட்டு அரசிலேயும் போதுமான நிதி ஒதுக்கப்படவில்லை, மத்திய அரசும் எந்த நிதியும் தரவில்லை. ஆனால் இந்த சந்திப்புகளிலே அரசியல் பேசப்படுவதாகவே நான் அறிகிறேன். அரசியல் நோக்கத்தோடு தான் இந்த சந்திப்புகள் நடக்கிறது. அதிமுகவை முதலிலே பிஜேபி உடைத்தது, ஒரு அணியை பயன்படுத்த நினைத்தது. அந்த அணி பலமானதாக இல்லை என்ற உடனே மீண்டும் அதிமுகவை சேர்க்க முயற்சித்தது. யார் முதலமைச்சர், யார் பொதுச் செயலாளர், இந்த பிரச்சனை இந்த ரெண்டு கோஷ்டிக்குள்ளே இன்னும் முடிவாகவில்லை. யார் பொதுச் செயலாளர், யார் முதலமைச்சர் என்பது முடிவாகாமல் அதிமுக இணைப்பு சாத்தியமானது என்று நான் நினைக்கவில்லை. ஆக இப்போதைக்கு அதிமுக இணைவது போல தெரியவும் இல்லை. ஆக ரெண்டு அணியையும் ரெண்டு அணியாக வைத்துக்கொண்டு ஒன்றாக சேர்க்க முடியாத காரணத்தினாலே இந்த ரெண்டு அணியிட்டுமே ஒரு 50,000 வாக்குகள் இருக்கிறது. இபிஎஸ்ட 40,000 ஓட்டு இருக்கு, ஓபிஎஸ்ட 10,000 ஓட்டு இருக்கு, எம்பி எம்எல்ஏக்களுடைய அடிப்படையில். இது ஜனாதிபதி தேர்தல், துணை ஜனாதிபதி தேர்தலுக்கு அவர்களுக்கு தேவைப்படுகிறது. அதனால இப்போ ரெண்டு அணியையுமே அழைத்து பேசி மிரட்டி பல்வேறு அரசு இயந்திரங்களை பயன்படுத்தி இன்றைக்கு தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வதற்காக பிஜேபியும் பிஜேபி மத்திய அரசும் நேரடியாக திரு மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் தலையிட்டு இந்த காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டு அரசாங்கம் இந்த ஓராண்டிலே, குறிப்பாக செல்வி ஜெயலலிதா மருத்துவமனைக்கு போனதிலிருந்தே அரசாங்கம் முடங்கி போய் கிடக்கிறது. எந்த விதமான நன்மைகளும் குறிப்பிட்டு சொல்கிற விதத்திலே நடக்கவில்லை என்பது துர்பாக்கியவசமானது, வருந்துவதற்குரியது. தமிழ்நாடு அரசாங்கம் எப்போது சுயமாக செயல்பட போகிறது என்று எனக்கு தெரியவில்லை. இந்த அமைச்சர்கள் எல்லாம் முதலமைச்சராக இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்களாலே போடப்பட்ட அமைச்சர்கள். செங்கோட்டையன் ஒரே ஒருவர் தான் புதிதாக சேர்க்கப்பட்டார். யாராவது சில அமைச்சர்கள் சரியாக பணி செய்யவில்லை என்றால் இபிஎஸ் ஆலே அவர்களை நீக்க முடியுமா? யாராவது புது அமைச்சர்கள் சேர விரும்பினால் திறமையானவர்களை இபிஎஸ் ஆலே சேர்க்க முடியுமா?
ஆக உட்கட்சி குழப்பம் ஆட்சிக்குள்ளேயும் எதிரொலிக்கிறது. இதையெல்லாம் மத்தியிலே இருந்து மோடி அரசாங்கம் பொம்மலாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. சூத்திரதாரியாக மோடியும் அமித்ஷாவும் இருக்கிறார்கள். எல்லா கயரும் அவர்கள் கையிலே இருக்கிறது. இங்கே பொம்மலாட்ட ஆட்சி தமிழ்நாட்டிலே நடக்கிறது.
சார், இது மாநில அரசாங்கத்திற்கு இல்ல வந்து கட்டுப்பாட்டை வச்சிருக்கு பிஜேபி அப்படின்னு சொல்றீங்க. இது மாநில கட்சியினுடைய உரிமையை பறிக்கும் செயலா இருக்கு. இதுக்கெல்லாம் நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்களா?
மாநில உரிமைகள், மாநில சுயாட்சி, கூட்டாட்சி தத்துவம் இது எதுவுமே பின்பற்றப்படவில்லை. எல்லாவற்றிலேயும் மத்திய அரசு தலையிட்டால் எங்கே இருக்கிறது மாநில உரிமைகள், எங்கே இருக்கிறது கூட்டாட்சியினுடைய தத்துவம்? ஆக இந்த தத்துவங்களுக்கு மாறாகத்தான் மத்திய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது.